அந்த போட்டை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறீங்க தானே, அதில் என்ன இருக்குது? ஒரு பெண் ஸ்கினியோடையும் பக்கத்தில் பிராவோடையும் ஃபிட் ஷோர்ட்ஸோடையும் நிற்கிற அட்வர்டைஸ்மெண்ட்கள் இருக்குது. அது இதில் இந்த மச்சக்கடையை வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு சொன்னாக்களுக்கும் தைட்டியை ஆக்கிரமிக்கிறார்களுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி சில ஃபேஸ்புக் போராளிகள் கேட்கினோம். அப்படி மடத்தனமாக தர்மத்தை காத்து காத்து தான் இன்றைக்கு எங்களோட இனம் வந்து இந்த இழிநிலைக்கு வந்திருக்குது. அந்த தவறை திரும்பவும் செய்யக்கூடாது. யாராக இருந்தாலும் ஒரு நுழைவாசலுக்குள்ள இப்படி ஒரு படத்தை பார்த்தா அதை அருவருப்போடாம பார்ப்பேன். இப்போ நீங்கள் இதை நீங்கள் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்டால் அதை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக பார்க்கலாம், நாங்கள் அணிகிற உள்ளாடையாக பார்க்கலாம். ஆனால் நுழைவாயிலுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு அருவருக்கத்தக்கதான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டுட்டு இது வந்து தமிழர் பண்பாடினுடைய நுழைவாயில், இதில் தமிழர்களினுடைய அடையாளம் உண்டு வர வேணும். அது ஒரு அறிவாலயமாகவோ தமிழ் ஆராய்ச்சி நிலையமாகவோ இருக்கலாம். ஏன் இதில் எவ்வளோ குப்பை கிடக்குது? இந்த செம்மணி சுடலைக்கு முன்னால் எவ்வளோ குப்பைகள் இருக்குது, அந்த குப்பைகளை அகற்றுறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களா? இப்போ திடீர்னு வந்து இதுக்கு இந்த மச்சக்கடைக்கு வந்து தடை போட்டுட்டோம்னு கொண்டு வாரீங்க. இந்த நுழைவாயில நீங்கள் இதில் மதச்சார்பின்மை இருக்கணும்ன்றதை ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் தமிழ் வந்து தனியாக தமிழை மாத்திரமே இங்கே வந்து நாங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்குது. இங்கே வந்து மதங்கள் வந்து இதில் வரக்கூடாத ஒரு தேவை இருக்குது. ஆனால் எங்களுடைய எதிரி யாருன்றதை நாங்கள் முதல் வந்து விளங்கிக் கொள்ளணும். ஆறு திருமுருகன் ஐயாவுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்தது, அவர் அதில் வந்து அதில் கட்டி வச்சுக்கார் சிவலிங்கம் உண்டு. அதில் ஏன் சிவலிங்கம் கட்டியிருக்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. இப்போ அதில் போராட்டத்தை செய்து இப்போ அவர் இதில் கட்டுமானம் செய்தால் திருப்ப அவரை துரோகி பட்டம் கட்டுவாங்க, இவர் போராட்டத்தை குழப்புறாருன்னு சொல்லி. இதில் ஏதாவது ஒரு அடையாளம் கட்டாயம் தமிழ் மக்களுக்குன்னு சொல்லி அது. அப்போ நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கே வேணுமென்றாலும் கொண்டு வந்து ஒரு சைவ வளைவை போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் மச்சம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லலாமா என்றெல்லாம் கேட்கணும். இதெல்லாம் வந்து ஒரு சென்ஸ் இல்லாத கேள்வி என்னை பொறுத்த வரைக்கும். அதான் நான் திரும்ப சொல்கிறேன், இதில் இருக்கிற இந்த கலாச்சார சீரழிவை விடவா உங்களுக்கு அது பெரிய ஒரு விஷயமா போக போகுது? மச்சம் சாப்பிட்றது மச்சம் சாப்பிடாதது அது பெரிய விஷயமா போக போதா? முதல்ல இதில் வந்து தமிழர் பண்பாடு தமிழர் தலைநகரம் என்றதுக்கான ஒரு அது மதச்சார்பின்மையாக இருந்தால் பரவாயில்ல, மதச்சார்பு இல்லாத ஒரு கட்டுமானமாக இருந்தால் பரவாயில்ல, காட்டுங்க. அதில் பிரதேச சபை உங்களுக்கு தில்லு இருக்கா? மாநகர சபை தில்லு இருக்கா? அரசியல் கட்சிகள் தமிழ் அரசியல்வாதிகள் உங்களுக்கு தில்லு இருக்கா? இதில் வந்து ஒரு தமிழ் அடையாளம் உண்ட நிறுவுங்க வாப்பம் ரெண்டு பக்கமும் நிறுவி இதை வந்து ஃபுல்லாக தமிழருடைய பண்பாட்டு தளம் என்றதை உறுதிப்படுத்துகிற வகையில் நீங்கள் அதை வந்து இந்த மக்களுக்காக செய்து காட்டுங்க வாப்பம். மேலுமண்டா உங்களை சவால் விடுறேன் நான். வணக்கம், நான் ஆரூரன். உங்களுக்கு தெரியும், நல்லூர் நுழைவாயில் அடியில் நிற்கிறேன். செம்மணியில் இருக்கிற இந்த நல்லூர் நுழைவாயில் என்னென்னு சொன்னால் சமகாலத்தில் போகிற ஒரு பிரச்சனை வந்து இந்த நல்லூர் நுழைவாயிலுக்கு அண்மை பகுதியில் இருக்கிற இந்த பகுதிகளில் வந்து ஒரு உணவகம் அமைப்புறதுக்கு வந்து பலத்த எதிர்ப்புகள் வந்திருக்குது. பிரதேச சபை வந்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்குது. இதில் வந்து அசைவ உணவகங்களுக்கு வந்து தடை செய்யணும், அசைவ உணவகங்கள் பாவிக்கிறத வந்து நாங்கள் தடை செய்யணும்னு சொல்லி இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த பிரச்சனை சம்மந்தமாக நான் இந்த பதிவை வந்து மேற்கொள்ளணும்னு விரும்புகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், இது சம்மந்தமாக இப்போ சமூக வலைதளங்களில் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. நிறைய பேர் எழுதி கொண்டிருக்கணும். நான் இதில் சில அண்ணன் மற்ற பேர் சொல்கிறேன். ஜனகன் சிவஞானம் ஃபேஸ்புக்கில் வந்து எழுதி கொண்டிருக்கிறார். வன்னி தமிழன் லிண்டன் அண்ணா எழுதி கொண்டிருக்கிறார். தேவதர்சன் சுயிந்தன் அண்ணா இன்னும் எழுதின மாதிரி காணையில் எழுதிட்டாரோ தெரியலை.
இப்படி பலதரப்பட்ட எனக்கு தெரிஞ்சாக்கள் நான் சொல்கிறேன். இது மாதிரி வேறு சிலரும் இதை பற்றி எழுதி கொண்டிருக்கலாம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்கணும். இதில் முக்கியமாக நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படியான ஒரு அடையாளம் இங்கே தேவையில்லையா? இதில் வந்து செக்யூலரிசத்தை பற்றி நீங்கள் கதைக்கிறீங்க, அதாவது மதச்சார்பின்மையை பற்றி கதைக்கிறீங்க. என்னத்துக்கு நல்லூரில் இருந்து 4 கிலோமீட்டருக்கு இங்கால கொண்டு வந்து இந்த வளைவு வந்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கினோம். அதே நேரம் மற்ற வாசல் மற்ற 2 வீதிகளையும் வந்து 200 மீட்டர் 400 மீட்டரில் தான் இந்த வளைவு வந்து வைக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லி கொண்டிருக்கணும். ஆகவே ஏன் 4 கிலோமீட்டர் இருக்காங்க இதில் கொண்டு வந்து இதை வச்சுட்டு இதுக்கு பக்கத்தில் மச்ச கடையை போடாத என்று ஏன் சொல்லி நம்மெல்லாம் கேட்கணும். அப்போ நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கே வேணுமென்றாலும் கொண்டு வந்து ஒரு சைவ வளைவை போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் மச்சம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லலாமா என்றெல்லாம் கேட்கணும். இதெல்லாம் வந்து ஒரு சென்ஸ் இல்லாத கேள்வி என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து தமிழர் பிரதேசத்தினுடைய நுழைவாயில், அதாவது யாழ்ப்பாணம் என்கின்ற ஒரு கலாச்சார பண்பாட்டு தலைநகரத்தினுடைய நுழைவாயில். இந்த நுழைவாயிலில் வந்து நின்று கொண்டு நீங்கள் ஏன் இதை கொண்டு வந்து இதில் வச்சுக்கிறீங்க, 4 கிலோமீட்டருக்கு அங்காலே ஏன் இந்த பண்பாட்டு அடையாளம் இருக்குது, அதில் வளைவு என்னத்துக்கு இருக்குன்னெல்லாம் கேட்கக்கூடாது. தனியாக இது வந்து யாழ்ப்பாணத்தவர்களோடு சம்மந்தப்பட்ட இடம் மாத்திரமல்ல, இது வந்து அரியாலையாரோடையும் சம்மந்தப்பட்டிருக்கு. இங்கே அரியாலையாக்கள் இருக்கிறாங்க, யாழ்ப்பாணத்தில் மிக முக்கியமான பதவிகளை அலங்கரிப்பவர்கள். அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசங்கள்லையும் பல முக்கியமான இடங்களில் இருக்கக்கூடியாக்கள் இருக்கிறாங்க. இது தனியே யாழ்ப்பாணத்தினுடைய கலாச்சார பண்பாட்டை மட்டும் நிர்ணயிக்கிற ஒரு இடம் இல்லை, அரியாலையினுடைய பண்பாடு கலாச்சாரத்தை தீர்மானிக்கிற ஒரு இடமும் கூட. இந்த நுழைவாயில நீங்கள் இதில் மதச்சார்பின்மை இருக்கணும்ன்றதை ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் தமிழ் வந்து தனியாக தமிழை மாத்திரமே இங்கே வந்து நாங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்குது. இங்கே வந்து மதங்கள் வந்து இதில் வரக்கூடாத ஒரு தேவை இருக்குது. ஆனால் எங்களுடைய எதிரி யாருன்றதை நாங்கள் முதல் வந்து விளங்கிக் கொள்ளணும். எதிரி இந்த இடத்துல கொண்டு தேவையில்லாத இப்போ நடக்கிற விஷயங்கள், ஆக்கிரமிப்புகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு ஆக்கிரமிப்பை இதில் செய்தான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? பார்த்துட்டு இருப்பீங்களா? என்ன செய்யலும் உங்களால்? இங்கே நடக்குதானே போராட்டங்கள், அது மாதிரி இழுபட்டு கொண்டிருப்பீங்களா? இதில் வந்து நிற்பீங்களா? எத்தனை நாளைக்கு நிற்பீங்க? இதில் கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு போராட்டம் நடந்தது, என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்குது? இதில் வந்து ஆறு திருமுருகன் ஐயாவுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்தது, அவர் அதில் வந்து அதில் கட்டி வச்சுக்கார் சிவலிங்கம் உண்டு. அதில் ஏன் சிவலிங்கம் கட்டியிருக்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. இப்போ அதில் போராட்டத்தை செய்து இப்போ அவர் இதில் கட்டுமானம் செய்தால் திருப்ப அவரை துரோகி பட்டம் கட்டுவாங்க, இவர் போராட்டத்தை குழப்புறாருன்னு சொல்லி. இதில் ஏதாவது ஒரு அடையாளம் கட்டாயம் தமிழ் மக்களுக்குன்னு சொல்லி, அது மதச்சார்பை சேர்ந்ததாக இருக்கலாம், சேராததாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பிரதிபலிக்கின்ற ஒரு அடையாளம் கட்டாயம் இருந்தே ஆகணும். அதுவும் இந்த இடத்துல வந்து ஏனைய ஆக்கிரமிப்பு கட்டுமானம் ஒன்று வாரத்துக்கு முன்னம் அது ஒரு உணவகம் பாரது, ஒரு மச்ச உணவகம் பாரது எவ்வளவோ மேல், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் ஒரு மச்ச உணவகத்தை வைக்கிறது, ஒரு ஆக்கிரமிப்பு கட்டுமானம் ஒன்று வாரதுக்கு மச்ச உணவகம் மேல். ஆனால் ஏன் மச்ச உணவு இப்போ இதில் வந்து நான் ஒரு தரப்பு இப்போ பிரதேச சபையை குற்றஞ்சாட்டியும் கதைக்கல, ஆதரிச்சும் கதைக்கல. அதே மாதிரி இப்போ இங்கால செக்யூலரிசத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறாக்களை எதிர்த்தும் கதைக்கல, ஆதரிச்சும் கதைக்கல. இவைகள்ட்ட நான் கேட்க விரும்புகிற கேள்வி வந்து, அங்கால ஒரு போட் ஒன்று இருக்குது. இந்த சந்திக்கு அங்கால ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட் ஒன்று வச்சுக்காங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு நான் மிச்ச கதையை கதைக்கிறேன்.
இப்போ இங்கே பிரச்சனை வந்து செக்யூலரிசம்ன்றது இங்கே பிரச்சனை இல்லை. அதாவது இது எந்த மதத்தை சார்ந்து இருக்குது, ஏன் ஏனைய மதத்தினுடைய சின்னங்கள் இதில் இல்லைன்றது பிரச்சனை இல்லை. இங்கே வந்து எங்களுக்கு வேறு ஆக்கிரமிப்பு சின்னங்கள் வந்து இந்த இடத்துல வந்திருக்கக்கூடாது, வரக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போத்தைய அரசியலை நாங்கள் நகர்த்த வேண்டிய தேவை இருக்குது. இதை வந்து எல்லாரும் வடிவாக விளங்கிக் கொள்ளணும். சும்மா லூசுத்தனமாக இதில் ஏன் இந்து மத அடையாளங்களை மட்டும் வச்சிருக்கிறீங்க, இது வந்து என்னத்துக்காண்டி வந்துருக்குது, ஏன் இப்போ மச்சக்கடையை வந்து போட விடாமல் தடை செய்றீங்க, அப்படியெல்லாம் நீங்கள் கதைக்கக்கூடாது. இந்த இடத்துல நாங்கள் பாதுகாக்க வேண்டியது இந்த நுழைவாயில வந்து நாங்கள் தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளமாக, உங்களுக்கு இதில் இந்து மத அடையாளங்கள் இருக்கிற பிரச்சனை ஒரு தமிழ் அறிவாலயத்தை கட்டுங்க, ஒரு தமிழ் அறிவாலயத்தை கட்டுங்க, ஒரு தமிழ் ஆராய்ச்சி நிலையத்தை கட்டுங்க. உங்களுக்கு பிரதேச உங்களுக்கு அதிகாரம் இருக்குது தானே. ஏன் இதில் எவ்வளோ குப்பை கிடக்குது, இந்த செம்மணி சுடலைக்கு முன்னால் எவ்வளோ குப்பைகள் இருக்குது, அந்த குப்பைகளை அகற்றுறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களா? இப்போ திடீர்னு வந்து இதுக்கு இந்த மச்சக்கடைக்கு வந்து தடை போட்டுட்டோம்னு கொண்டு வாரீங்க. இப்போ எவ்வளோ செய்ய வேண்டிய வேலை எவ்வளோ இருக்குது. அங்கால ஒரு நோட்டீஸ் போர்டு ஒன்று இருக்குது, என்ன அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு உண்டு. அந்த இடத்துக்கு போயிட்டு நான் மிச்ச விஷயத்தை கதைக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு நான் அடுத்த பிரதேச சபை செய்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்களை எல்லாம் போட்டு பிணைஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. வாங்க அங்கே காட்டுறேன் நான் உங்களை மிச்சம். ஓ, அதில் இருக்கிற நோட்டீஸ் போர்ட்டை பாருங்கள். அதில் இருக்கிற நோட்டீஸ் போர்டு இருக்கா, சூம் பண்ணி காட்டுங்க தயவு செய்து, கதைக்கிறேன் நான் மிச்சத்தை பிறகு. ஓகே, இப்போ இங்கெல்லாம் பாருங்க. இதில் வந்து யாழ் நகர நல்வரவு நல்வரவாகுக. இது யாழ் நுழைவாயிலினுடைய நுழைவாயில் இருக்கிற பிரதேசம், அரியாலையினுடைய தலைவாசல், யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவாயில். இது வந்து ஒரு கலாச்சார பூமி என்று சொல்றீங்க, பண்பாட்டு தளம் என்று சொல்றீங்க, பண்பாட்டு தலைநகர் என்று சொல்றீங்க. இந்த தலைநகரில் இது நல்லூர் பிரதேச சபைன்ற ஏரியா தானே, இல்லை யாழ் மாநகர சபையா, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த போட்டை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க தானே. அதில் என்ன இருக்குது? ஒரு பெண் ஸ்கினியோடையும் பக்கத்தில் பிராவோடையும் ஃபிட் ஷோர்ட்ஸோடையும் நிற்கிற அட்வர்டைஸ்மெண்ட்கள் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பாருங்க, காவடி கற்பூரத்தின் அட்வர்டைஸ்மெண்ட்டே அதான் வச்சுக்காங்க. பக்திக்கும் அதில் இடம் கொடுத்துருக்குறாங்க. பக்கத்தில் சீரழிவுக்கும் அந்த மாதிரியான ஒரு, நாங்கள் இதில் ஸ்கினின்ற விளம்பரப்படுத்துகிறதோ அல்லது ஃபிட் ஷோர்ட்ஸை விளம்பரப்படுத்துகிறதோ தவறுன்னு சொல்ல வரையில. இன்றைக்கு அது பிஸ்னஸ் ட்ரெண்ட் அண்ட் அது பிஸ்னஸ் என்று வரைக்கும் அதை நாங்கள் பிஸ்னஸை தான் பார்க்கணும், ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் இப்படியான ஒரு பண்பாட்டு தளத்தினுடைய ஒரு வரலாற்று நுழைவாயில் இருக்கிற ஒரு பகுதியில் இப்படியான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு படம் யாராக இருந்தாலும் ஒரு நுழைவாசலுக்குள்ள இப்படி ஒரு படத்தை பார்த்தா அது அருவருப்போடாம பார்ப்பேன். இப்போ நீங்கள் இதை நீங்கள் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்டாக போட்டால் அதை வந்து அட்வர்டைஸ்மெண்டாக பார்க்கலாம், நாங்கள் அணிகிற உள்ளாடையாக பார்க்கலாம். ஆனால் நுழைவாயிலுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு அருவருக்கத்தக்கதான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டுட்டு அதுக்கு நீங்கள் காசு எடுக்கிறீங்க, அறவுறீங்க தானே, வரி அறவுறீங்க தானே, அதுக்கு ஒரு பேமெண்ட் வாங்குறீங்க தானே, நல்லூர் பிரதேச சபையா ஏதோ ஒரு உள்ளூராட்சி நிறுவனம் ஒன்று வாங்குறீங்க தானே, அதை வாங்கி கொண்டு நீங்கள் காசு சேர்க்கிற உங்களுக்கு அதில் வந்து மச்சக்கடை போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஏன் மச்சக்கடை போடக்கூடாது? ஆக இது வந்து இங்கே மச்சக்கடை போடுறதா போடாதான்றது பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே வந்து நான் பிரதேச சபையின் தீர்மானத்தை ஆதரிச்சும் கதைக்கல, எதிர்த்தும் கதைக்கல. அதே நேரம் நான் திருப்பவும் சொல்கிறேன், செக்யூலரிசம் மதச்சார்பின்மையை பற்றி எதிர்த்தும் கதைக்கல, ஆதரிச்சும் கதைக்கல. சைவமும் தமிழும் எப்பவுமே மதச்சார்பின்மையில தான் நின்றுருக்குது. எந்த மதத்தையும் அது ஒடுக்கினதும் இல்லை, அடக்கினதும் இல்லை, தூட்டினதும் இல்லை. நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு பின்புலத்திலிருந்து வந்தார்கள் தான். ஆனால் இந்த ஏனையவர்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? இப்போ தையிட்டிய அதாவது இதில் இந்த மச்சக்கடையை வந்து அனுமதிக்கக்கூடாது என்று சொன்னாக்களுக்கும் தையிட்டியை ஆக்கிரமிக்கிறார்களுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி சில ஃபேஸ்புக் போராளிகள் கேட்கினோம். அப்படி மடத்தனமாக தர்மத்தை காத்து காத்து தான் இன்றைக்கு எங்களோட இனம் வந்து இந்த இழிநிலைக்கு வந்திருக்குது. அந்த தவறை திரும்பவும் செய்யக்கூடாது. இது வந்து தமிழர் பண்பாடினுடைய நுழைவாயில். இதில் தமிழர்களினுடைய அடையாளம் ஒன்று வர வேணும். அது ஒரு அறிவாலயமாகவோ தமிழ் ஆராய்ச்சி நிலையமாகவோ இருக்கலாம். இப்போதைக்கு இதில் இருக்கிற நல்லூர் வளைவு, இங்கே இருக்கிற பிள்ளையார் கோயில், அதில் இருக்கிற யாழ் நுழைவாயில், இது இந்து மத அடையாளங்களோட இருந்தாலும் இது இருக்கிறது இப்போதைக்கு இந்த இடத்த காப்பாற்றுற மாதிரி தான் இருக்குது. இருக்கிற இதை முடைச்சு போட்டு நீங்கள் மதச்சார்பின்மைன்னு சொல்லிக்கொண்டு இருக்கிற இதை முடைச்சு விட்டீங்கன்னு சொன்னால் இங்கே இதுவும் வந்து தையிட்டி மாதிரி ஆக்கிரமிக்கப்பட்டு தான் போகும். அதான் நான் திரும்ப சொல்கிறேன், இதில் இருக்கிற இந்த கலாச்சார சீரழிவை விடவா உங்களுக்கு அது பெரிய ஒரு விஷயமா போக போகுது? மச்சம் சாப்பிட்றது மச்சம் சாப்பிடாதது அது பெரிய விஷயமா போக போகுதா? முதல்ல இதில் வந்து தமிழர் பண்பாடு தமிழர் தலைநகரம் என்றதுக்கான ஒரு அது மதச்சார்பின்மையாக இருந்தால் பரவாயில்ல, மதச்சார்பு இல்லாத ஒரு கட்டுமானமாக இருந்தால் பரவாயில்ல, காட்டுங்க. அதில் பிரதேச சபை உங்களுக்கு தில்லு இருக்கா? மாநகர சபை தில்லு இருக்கா? அரசியல் கட்சிகள் தமிழ் அரசியல்வாதிகள் உங்களுக்கு தில்லு இருக்கா? இதில் வந்து ஒரு தமிழ் அடையாளம் உண்டை நிறுவுங்க வாப்பம். ரெண்டு பக்கமும் நிறுவி இதை வந்து ஃபுல்லாக தமிழருடைய பண்பாட்டு தளம் என்றதை உறுதிப்படுத்துகிற வகையில் நீங்கள் அதை வந்து இந்த மக்களுக்காக செய்து காட்டுங்க வாப்பம். மேலுமண்டா உங்களை சவால் விடுறேன் நான்.